உலகம்ன்றது ஒரு மாயை.
ம்.
அந்த மாயைன்னு ஒன்று இல்லைன்னா உலக வாழ்வுன்னு ஒன்று இருக்காது இல்லையா?
ம்.
அப்போ மாயை அவசியம் உலகம் இயங்கிறதுக்கு.
ஆமா. ம், ம்.
ஆனால் கடவுள் தான் ஓணுன்றவனுக்கு மாயை இருக்கக்கூடாது, ஆசை இருக்கக்கூடாது.
ம்.
நீ கடவுளை நான் பிடிச்சிட்டேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உன்னை மாயை உலகத்தில் வச்சு போட்டுட்டான்றாரு.
ம், ம், ம்.
அதனால் சொல்கிறார், அருமீன் அருமீன் ஆசை அருமீன் ஈசனுடன் இருப்பினும் ஆசை.
ம்.
ஈசங்கிட்ட இருக்கும்போது நீ ஆசை இல்லாத இரு.
ஓ!
ஆசையை விட விட ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள். நீ எவ்வளோ ஆசையை வளர்க்குறியோ துன்பமும் சேர்ந்து கும்பலாக வந்துடும்.
ஓ!
அதனால் சொல்கிறாரு, ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனாரு. அதனால் ஆசையை எவன் ஒருத்தன் அறுக்கிறானோ அவன் தான் இறைப்பாதையில் பயணம் பண்ண முடியும்.
Very good.
ஆசையை வளர்த்தணும். உலகத்தில் இருக்கிறவங்களாம் என்னை மதிக்கணும், உலகத்தில் இருக்கிறவங்களாம் என்னை சாமி சாமின்னு கும்பிடணும், உலகத்தில் இருக்கிறவங்களாம் என் காலில் விழணும் அப்படின்ற ஆசையை நான் வளர்த்தாவே எனக்கும் கடவுளுக்கும் தொடர்பே இல்லைன்னு அர்த்தமா?
சிறப்பு, சிறப்பு. சுவாமி, சில பேர் வந்து ரொம்ப பக்தியா இருப்பாங்க, இறை வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க, பூஜை புனஸ்காரம் சம்பிரதாயத்துல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சிறப்பா செய்வாங்க.
சரி சரி சரி,
ஆனாலும் அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கையிலையும் தொடர்ந்து துன்பம் வந்துகிட்டே இருக்கும்னு நொந்து போவாங்க.
ஆமாம்.
இதுக்கு என்ன சுவாமி காரணம்?
கடவுள் மனிதனை நெருங்க நெருங்க துன்பம் வந்துடும்.
ஓ,
கடவுள் மனிதனை விட்டு விலக விலக இன்பம் வந்துடும்.
பிரமாதம்.
இது அறியாத பேசுவாங்க, நான் இவ்வளோ பக்தி பண்ணுறேங்க, எனக்கு ஏங்க கஷ்டம் வருது, அவர் சாமியே கும்பிட மாட்டாருங்க, அவர் கோடீஸ்வரனாங்கிறாருங்க அப்படின்லாம் சொல்லி நிற்பாங்க.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
எந்த மகானாவது காரில் போனானா?
இல்லை,
எந்த மகானுக்காவது சோறு இருந்ததா?
உண்மையான மகான் யாருக்குமே இல்லை.
இல்லை. ஏன்? கடவுள் நெருங்கிட்டான், அதனால் அவனுக்கு சோறு கிடைக்கல.
பிரமாதம்.
அதனால் எவன் ஒருத்தன் அதிகமாக கஷ்டப்படுறானோ, கடவுள் பக்தியில் கஷ்டப்படுறவன், சாதாரண கஷ்டம் உலக கஷ்டம் வேறு, பக்தியில் நல்ல பக்தி பண்ணி எவன் ஒருத்தன் கஷ்டப்படுறானோ கடவுள் அவனை நெருங்குறான்னு அர்த்தம்.
ம் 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 ம். ஓ ஓ ஓ.
எவன் ஒருத்தன் உலக விஷயத்தில் ஓஹோன்னுக்கிறானோ கடவுள் அவனை விட்டு விலகிட்டான்னு அர்த்தம். இது ரெண்டு புரிஞ்சுதுன்னா தான் உண்மை தெரியும், புரியாத உண்மை தெரியாதும்மா.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. சுவாமி, இப்போ ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அகிம்சை அவசியம் அப்படின்னா இந்த பலியெல்லாம் கொடுக்குறோமே, அது தேவையா?
ஆ ஆ இதை நான் ஏற்றுக்கிறதே கிடையாதும்மா எப்பவுமே.
ம்.
ஏன்னா இந்த பலி கொடுத்து எப்போவாவது சாமி சாப்பிட்டுதா? எங்கேயாவது எந்த சாமியானா சாப்பிட்டுதா?
இல்லை, நம்ம தான் சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ?
பலி கொடுத்துட்டு நம்ம தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அப்புறம் நீ வீட்டில் கொடுத்துக்க பலி ஏன் கோயிலாண்ட போய் சாமி பேர் சொல்லி கொடுக்குற? இது வந்து என்னன்னா இவனுடைய மனசே ஒரு பிரமையை உண்டாக்கிக்கிறது.
ம் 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 ம்.
நான் இந்த வருஷம் நூறு ஆடு வெட்டினா கோயிலில் மழை வரும், பத்து கோழி அறுத்தேன்னா என் வீடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு இவனே ஒரு இது ஆக்கிறது.
ஓ. ம் ம்.
கோயிலில் முதல்ல சாமி.